ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க உணர்வாளர், திராவிட இயக்க திறனாய்வாளர், பேச்சாளர் vallam basheer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
முதலமைச்சர் அவர்கள் எமர்ஜென்சி குறித்து ஒரு சவால் விட்டார். எமர்ஜென்சியின் மீது பிரதமருக்கு இவ்வளவு விமர்சனம் இருந்தால் நீங்கள் ஏன் எமர்ஜென்சி காலத்தில் பறிபோன உரிமைகளை மீண்டு கொண்டு வரக்கூடாது? எங்களுடைய கன்கரண்ட் லிஸ்ட்டில் சேர்த்தீங்களே அந்த கல்வியை வந்து மீண்டும் ஸ்டேட் லிஸ்ட்டில் சேர்த்துருங்க, மாநில பட்டியலில் சேர்த்துருங்க, எங்களுக்கு அந்த ஒத்திசைவு பட்டியல் வேணாம், அந்த மாதிரி விஷயங்களை செய்ய நீங்கள் செய்ய தயாராக இருக்கீங்களாங்கிற மாதிரி ஒரு சவால் வர்ற மாதிரி கேட்டார். அதுக்கு பிரதமர் தரப்பிலிருந்து எந்த பதிலும் வரல. ஆனால் எமர்ஜென்சியை விமர்சிக்கிற அந்த அரசியலை மட்டும் அவங்க எடுத்துகிட்டு கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. இதை நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க? மோடி அவர்கள் வந்து இந்த 3.0ல அவருடைய அடுத்த கட்ட அரசியல் இந்த எமர்ஜென்சியை விமர்சித்து தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கிறத எப்படி பார்க்குறீங்க?
மோடிக்கு அரசியல் செய்வதற்கு எந்த காரணமும் கையில் கிடைக்கவில்லை. இதற்கு முன்பாக எப்போதெல்லாம் நெருக்கடி வருகிறதோ அப்போதெல்லாம் காங்கிரஸை நோக்கி விரல் நீட்டுவார் மோடி. ஆனால் இப்போது காங்கிரஸை நோக்கி விரல் நீட்ட முடியாது. அதற்கு ரெண்டு காரணங்கள். ஒன்று, காங்கிரஸை நோக்கி நீங்கள் ஏதாவது விரல் நீட்டினால் உங்கள் விரல் நீட்டிய அடுத்த நொடி அதற்கு முறையான கருத்தியல் ரீதியான பதிலை சொல்வதற்கு காங்கிரஸ் முழு பலத்தோடு நாடாளுமன்றத்துக்குள் வந்து விட்டார்கள். எனவே அவர்களை எதிர்கொள்வதற்கே மோடி தடுமாறுகிறார் என்பது ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி, நாட்டு மக்கள் இப்போது கேட்பார்கள் அல்லவா, நீ 10 ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்துவிட்டு 11வது ஆண்டு அதிகாரத்துக்கு வந்துவிட்டு இப்போதும் காங்கிரஸை நோக்கியே குறை சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, காங்கிரஸை நோக்கியே விரல் நீட்டுகிறாயே, இந்த 10 ஆண்டுகளில் நீ செய்து கிழித்த சாதனை என்ன என்று மக்கள் கேட்பார்கள் அல்லவா? அந்த கேள்விக்கு இவர்களால் பதில் சொல்ல முடியாது. எனவேதான் எதை வைத்து அரசியல் செய்வது என்று ஒரு தடுமாற்றமான நிலை. இப்போது கூட ரஷ்யாவுக்கு சென்ற மோடி அங்கே ஆஸ்திரிய அதிபரோடு ஒரு நிகழ்விலே பங்கேற்றார். மோடியை வைத்துக் கொண்டே ஆஸ்திரிய அதிபர், எங்கள் நாடு உருவாவதற்கு காரணகர்த்தாவாக இருந்த டைனமிக் லீடர் நேருவினுடைய புகழை நாங்கள் என்றைக்கும் உயர்த்துவோம், என்றைக்கும் அவர் குறித்த உணர்வுகளை வெளிப்படுத்தி கொண்டே இருப்போம்னு பேசினாரு. மோடிக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. என்னன்னா, நாம நேருவை தான் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நேருவுடைய சாதனையை தான் முறியடிக்கிறோம், நேரு 3 முறை அதிகாரத்துக்கு வந்தாரு, அதே மாதிரி நாமும் 3 முறை அதிகாரத்துக்கு வந்தோம்னு இந்தியாவுல பேசுறோம். ஆனா நம்மை வைத்துக் கொண்டே நேரு ஒரு வானளாவிய புகழுக்குரியவர் என்று ஆஸ்திரியாவினுடைய அதிபர் சொல்றாரு. நம்மள ஒருத்தனும் சொல்ல மாட்டேங்கிறானே, நம்ம தானே ட்ரம்ப் நண்பர்னு சொல்லிக்கிறோம், நம்ம தானே புத்தின நண்பர்னு சொல்லிக்கிறோம், அவங்க எல்லாம் திருப்பி நம்மள நண்பர்னு கூட சொல்றது இல்லையே. ஆனா ஆஸ்திரியாவினுடைய அதிபர் நேருவுக்கு இவ்வளவு பெரிய உயரத்தை தந்திருக்கிறாரே என்று ஒரு அதிர்ச்சி மோடிக்கு ஏற்பட்டது. இதெல்லாம் ஒரு பக்கத்துல இருந்தாலுமே கூட எதை வைத்து அரசியல் செய்வது என்ற தடுமாற்றமான சூழல் இந்த 3.0 காலத்தில் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதற்காகத்தான் எப்போதோ நடந்த எமர்ஜென்சி நடந்தது என்பது எல்லோருக்கும் மாற்று கருத்து இல்லை. எமர்ஜென்சி என்கிற அடக்குமுறை இந்தியாவில் நிகழ்ந்திருக்கவே கூடாது. அதற்கான தண்டனையை இந்திரா காந்திக்கு இந்த நாடு மிகப்பெரிய அளவில் ஜனநாயக ரீதியாக கொடுத்தது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதன் பிறகுதான் இந்திரா அம்மையாரே எமர்ஜென்சி குறித்த தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்கினார். பொது மன்னிப்பு கோரினார் இந்திரா காந்தி. அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே கிடையாது. நான் இப்ப என்ன கேட்க விரும்புறேன்னா, நீங்க இந்த 10 ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்தீர்கள். இந்த 10 ஆண்டுகளாக ஏன் நீங்கள் எமர்ஜென்சி குறித்து பேசவில்லை? இந்த எமர்ஜென்சி கொண்டு வரப்பட்ட நாளை ஏன் அப்போது நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு நாளை நாங்கள் அடையாளப்படுத்த போகிறோம் இந்திய துணைக்கண்டத்தில் என்று ஏன் நீங்கள் சொல்லவில்லை? 10 ஆண்டு காலமாக உங்களுக்கு எமர்ஜென்சி குறித்து தெரியாதா? எமர்ஜென்சியில் நடந்த அடக்குமுறைகள் குறித்து உங்களுக்கு தெரியாதா? அப்போதெல்லாம் நீங்கள் வாய்மூடி இருந்துவிட்டு திடீரென இப்போது எமர்ஜென்சி குறித்து பேசுவதற்கு பின்னால் அரசியலை தவிர வேற என்ன இருக்க முடியும்? எதை சொல்லி அரசியல் செய்வதென்று உங்களுக்கு தெரியவில்லை. எல்லாவற்றுக்கும் முட்டுக்கட்டை போட்டு விட்டார்கள். நீங்கள் ராமர் கோயிலை காட்டி அரசியல் செய்யலாம் என்றால் ராமர் கோயில் கட்டி இருக்கக்கூடிய பகுதியிலேயே உங்களுக்கு தோல்வியை மக்கள் பரிசாக தருகிறார்கள். நீங்கள் அதை வைத்தும் அரசியல் செய்ய முடியாத சூழல். நாடாளுமன்றத்தில் நீங்கள் நினைத்ததையெல்லாம் செய்து முடித்து விடலாம் என்று கேட்டால் மக்களவையில் உங்களுக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்பது பழைய செய்தியாக இப்போது மாநிலங்களவையிலும் உங்களுக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்காத ஒரு சூழல் உருவாகிவிட்டது. நீங்கள் 2 அவைகளிலும் மைனாரிட்டி ஆகி இருக்கிறீர்கள். எனவே உங்களுக்கு அரசியல் செய்வதற்கு எந்த விதத்திலும் எந்த வாய்ப்பும் கிடைக்கவில்லை என்கிற நிலையில் இப்போது உங்களுக்கு கடைசி ஆயுதமாக கிடைத்திருக்கிறது எமர்ஜென்சி என்கிற இந்த சாக்குத்தான். இதை வைத்துக் கொண்டு அரசியல் செய்யலாம் என்று நீங்கள் எமர்ஜென்சி குறித்து நீங்கள் பேசுகிறீர்கள். எமர்ஜென்சி குறித்து பேசுவது என்பது எந்த வகையில் நியாயமாக இருக்குமோ அதை விட 200 மடங்கு நியாயம் இன்னொரு சம்பவத்துக்கு இந்தியாவில் இருக்கிறது. எமர்ஜென்சியின் போது இந்தியாவினுடைய பன்முகத்தன்மை சிதைக்கப்படவில்லை. இந்தியாவினுடைய ஜனநாயகம் படுகொலியில் தள்ளப்பட்டது. ஆனால் இந்தியாவினுடைய கலாச்சாரத்துக்கு ஆபத்து ஏற்படவில்லை. வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொல்லப்படுகிற இந்தியாவினுடைய அடிப்படை நாதத்துக்கு பேராபத்து ஏற்படவில்லை. மத சிறுபான்மையினருக்கு அச்சுறுத்தல் எழவில்லை. ஒட்டுமொத்த இந்திய ஜனநாயகத்துக்கும் அது சவாலாக இருந்தது. எல்லோரும் சேர்ந்து அதை எதிர்த்தார்கள். ஆனால் இந்த நாட்டினுடைய பன்முகத்தன்மைக்கே ஆபத்து ஏற்படுத்துகிற ஒரு வேலையை செய்தவர்கள் யார்? பாபர் மசூதி இடிப்பின் பெயரால் நீங்கள் தான் செய்தீர்கள். ஏன் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட அதிலும் அண்ணல் பாபா சாஹிப் அம்பேத்கருடைய பிறந்த நாளையே தேர்வு செய்து இடித்தீர்களே டிசம்பர் 6. அந்த நாளை நீங்கள் கருப்பு நாள் என்று அறிவிப்பதற்கு உங்களுக்கு திராணி இருக்கிறதா? நீங்கள் அதை செய்வதற்கு தயாராக இருக்கிறீர்களா? உண்மையிலேயே இந்தியாவினுடைய கருப்பு நாள் என்று சொன்னால் நான் இன்றைக்கும் நினைத்து பார்க்கிறேன், மாற்று கருத்துடையவர் தான். ஆனால் துக்ளக் பத்திரிகையினுடைய முதல் பக்கத்தை வெறும் கருப்பாகவே அச்சிட்டு சோ வெளியிட்டார்.
ஆமாம்.
அல்ல, அதை நான் இன்றைக்கும் நான் நினைத்து பார்க்கிறேன். சோ போன்றவர்களுக்கு கூட இது அவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலை, இந்தியாவினுடைய பன்முகத்தன்மைக்கு ஆபத்து வந்துவிட்டது என்பதை உணர்த்திய அந்த காலம்தான் இந்தியாவினுடைய உண்மையான கருப்பு நாள். நீங்கள் அதை அறிவிப்பதற்கு தயாராக இருக்கிறீர்களா? உங்களுக்கு அதற்கு நெஞ்சுரம் இருக்கிறதா? இவ்வளவு பெரிய படுபாதக செயலை நீங்கள் செய்துவிட்டு எமர்ஜென்சி குறித்து நீங்கள் பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? வெறும் அரசியல் செய்வதற்காக மட்டுமே இந்த பிரச்சனையை மோடி கையில் எடுத்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ம்.
எமர்ஜென்சி என்று வரும்போது மோடிக்கு பாஜகவுக்கு ஒரு எமர்ஜென்சி என்று சொல்கிற வகையில் ராஜ்யசபாவில் அவர்களுக்கு பெரும்பான்மை குறைந்து விட்டது. 86 இடங்கள் என்னமோ தான் இப்போ உள்ள நிலவரப்படி இருக்கிறாங்க. நிறைய சிட்டிங் எம்பியாக இருந்தவங்க பலரை ராஜினாமா செய்ய வச்சுட்டு இந்த எம்பி எலெக்ஷனில் நிற்க வைத்ததுன்னு பல்வேறு காரணங்களால் இப்போ குறைவான எம்பி சீட்டு இருக்குது. ஏற்கனவே லோக்சபாவில் பெரும்பான்மை கிடையாது அவங்க. இப்போ ராஜ்யசபாலையும் பெரும்பான்மை இல்லாத ஒரு சூழலில் அவங்க வந்திருக்கிறாங்க. இதை பாஜக எப்படி எதிர்கொள்ளும்? விரைவில் இட்டு நிரப்பி விடுமா? இதை எப்படி இந்தியா கூட்டணி பார்க்கும்? இனி வரக்கூடிய தேர்தல்களில் பாஜகவுக்கு சாதகமான விஷயங்கள், அந்த மாநில தேர்தல் எல்லாவற்றிலும் தொடர்ச்சியான வெற்றி வரும் பட்சத்தில் அவர்கள் ராஜ்யசபாவில் அடுத்த தேர்தல்களில் அவர்கள் இடத்தை நிரப்பலாம். எப்படி போகும்னு பார்க்குறீங்க? இப்போ லோக்சபாலையும் அவங்க பெரும்பான்மை கிடையாது, பாஜக தனி பெரும்பான்மை கிடையாது. ராஜ்யசபாலையும் அவர்களுக்கு எண்ணிக்கைங்கிறது 86, 105 என்னமோ இருந்தது, இப்போ 86, 85 கிட்ட வந்திருக்கு. இதை எப்படி போகும்னு பார்க்குறீங்க?
ஒரு சட்டத்தை நீங்கள் நிறைவேற்றுவதற்கு கூட மேலவையில், நாடாளுமன்ற மேலவையில் உங்களுக்கு அறுதி பெரும்பான்மை இருக்க வேண்டும். மாநிலங்களவையிலும் அறுதி பெரும்பான்மை இருக்க வேண்டும். மக்களவையிலும் அது வாக்கெடுப்புக்கு விடப்படுகிற போது அறுதி பெரும்பான்மையோடு அது வெற்றி பெற்று வர வேண்டும். ஆனால் இப்போது நீங்கள் இரண்டு அவையிலும் மைனாரிட்டி ஆகியிருக்கிறீர்கள். எந்த சட்டத்தை நீங்கள் முழுவதுமாக நிறைவேற்றிவிட முடியும்? எந்த சட்டத்தையும் நீங்கள் நிறைவேற்ற முடியாது. அப்படி என்று சொன்னால் உங்கள் கையில் பொம்மை அதிகாரம் தரப்பட்டிருப்பதாகத்தான் நான் உணர்ந்து கொள்கிறேன். இதுல இன்னொரு முக்கியமான செய்தி, பாரதிய ஜனதா கட்சியால் மாநிலங்களவையில் மீண்டும் தன்னுடைய பலத்தை நிரூபிக்கவே முடியாது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். காரணம், இனி நடைபெறப் போகிற தேர்தல்களில் கூட அவர்களால் முழுமையான வெற்றியை பெற முடியாது என்பதற்கு கட்டியம் கூறுகிற ஒரு வெற்றியாகத்தான் இந்த இடைத்தேர்தல் அமைந்தது. பீகார் மாநிலத்துல யார் ஆளுங்கட்சி என்று கேட்டால் நிதிஷும் பாரதிய ஜனதாவும் தான். நிதிஷ் முதலமைச்சர் பொறுப்பிலே இருக்கிறார், துணை முதலமைச்சர் பொறுப்பிலே பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. ஆனால் பீகாரில் நடந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் படுதோல்வியை தழுவி இருக்கிறதே இந்திய தேசிய ஜனநாயக கூட்டணி, இந்தியா கூட்டணி தானே வெற்றி வாகை சூடி இருக்கிறது. அப்போ தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிரான அலை எல்லா பக்கமும் இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இப்போது கூட ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு நடைபெறப் போகிற தேர்தலிலும் சரி, மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு நடைபெறப் போகிற தேர்தலிலும் சரி, ஒரு பின்னடைவை தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக சந்திக்கத்தான் போகிறது. அதில் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. குறிப்பாக மராட்டியத்தில் கூட இப்போது திடீரென ஒரு கலவரச் சூழலை உருவாக்குவதற்கு முயற்சிப்பதற்கான காரணம் என்ன என்று கேட்டால், அவர்கள் முழுக்க முழுக்க கலவரத்தின் மூலமாக மீண்டும் மக்களினுடைய உணர்வுகளை தூண்டி அதிகாரத்தை கைப்பற்றி விடலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அதற்கெல்லாம் இனி ஒரு முறை வாய்ப்பை மகாராஷ்டிரா தருவதற்கு தயாராக இல்லை. மீண்டும் அந்த மகா கட்பந்த் கூட்டணி அமையத்தான் போகிறது. அந்த கூட்டணி தான் வெற்றி வாகை சூடப் போகிறது. எந்த இடத்திலிருந்து நீங்கள் இட்டு நிரப்புவதற்கு உங்களுக்கு காலம் வாய்ப்பை தரும் என்று நினைக்கிறீர்கள்? எந்த விதத்திலும் தராது. இப்போது மோடிக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய நெருக்கடியே நவீன் பட்நாயக்கினுடைய ஆதரவையும் அவர் இழந்திருக்கிறார். நவீன் பட்நாயக்குக்கு பெரிய ரோல் இல்லை நாடாளுமன்றத்திலேன்னு எல்லாரும் சொன்னாங்க.
ஆமா ஆமா, ஒரிசா போச்சு.
ஆனா மாநிலங்களவையில அவருக்கு ஒரு பங்கு இருக்கு. இப்போது மோடிக்கு 2 சீட்டு கூட
இல்லை, அவர் வெளிப்படையா சொன்னார்ல, இனி ஒருபோதும் மோடியோட சேரமாட்டேன்னு வேற அவர் சொன்னார்.
அவர் மோடியோடு சேரமாட்டேன்னு வெளிப்படையா சொன்னது மட்டுமல்ல, எந்த கட்டத்திலும் நாடாளுமன்றத்தில் அவர்களுடைய நிலைப்பாட்டுக்கு ஆதரவான நிலைப்பாடை எடுக்க மாட்டோம். அதாவது கொள்கை ரீதியா நான் எடுக்க மாட்டேன்னு சொல்றது வேற. நாளைக்கு மோடி வந்து ஒருவேளை சமூக நீதி குறித்த ஏதாவது ஒரு சட்ட மசோதாவை நிறைவேற்றினா நிச்சயமாக அதற்கு நாம் ஆதரவு அளிக்கத்தான் வேண்டும். சமூக நீதியின் பக்கம் நின்று அவர் நிறைவேற்றப் போவதில்லை, அதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை ஒருவேளை. ஆனா நவீன் பட்நாயக்கோட நிலைப்பாடு என்னன்னா, நீ எதை கொண்டு வந்தாலும் நான் எதிர்ப்பேன், நீ கொண்டு வந்தா அதை நான் எதிர்ப்பேன். இது அவருடைய நிலைப்பாடு. நீ சமூக நீதியை பேசினாலும் சரி, மாநில உரிமையை பேசினாலும் சரி, நாங்க வந்து இனிமே வந்து மதவாத சிந்தனைக்கு இடம் தர மாட்டோம்னு நீ பேசினாலும் சரி, எந்த கட்டத்திலும் உன்னோட கூட்டணியில நீ எதை சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்ற நிலைப்பாட்டுக்கு அவர் வந்துட்டாரு. அப்ப அவருடைய ஆதரவையும் நீங்கள் இப்போது இழந்திருக்கிறீர்கள் மாநிலங்களவையில். இந்த நிலையில் மாநிலங்களவையில் எதை கொண்டு உங்களை நீங்கள் நிரூபித்துக் கொள்ளப் போகிறீர்கள்? இன்னொரு சிக்கலும் இருக்கிறது. நேற்றைக்கு கூட அதிமுகவினுடைய தலைமை அலுவலகத்துல ராயப்பேட்டையில உட்கார்ந்து பேசுகிற போது எடப்பாடி பழனிசாமி அந்த ஆய்வு கூட்டத்துல என்ன சொல்றாரு, சிறுபான்மை மக்கள் இப்போது கூட நம்மை நம்புவதற்கு தயாராக இல்லையே, பாஜக கூட்டணியிலிருந்து தான் நாம் வெளியேறிட்டோமேன்னு ஒரு கவலையை வெளிப்படுத்தியதாக நேற்று செய்திகள் எல்லாம் வெளியானது. அதில் இன்னொரு செய்தியை எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இனியும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைப்பதற்கு அதிமுக தயாராக இல்லை, 2026 நாங்கள் தனித்து தான் போட்டி என்று சொல்லியிருக்கிறார். பாஜக அல்லாத அணியில் தான் போட்டி என்று சொல்லியிருக்கிறார். அப்போ அதிமுக கூட உங்களுக்கு மாநிலங்களவையில் இருக்கிற தன்னுடைய பலத்தை உங்களுக்கு ஆதரவாக தருவதற்கு தயாராக இல்லை என்பதுதான் இப்போது இருக்கிற யதார்த்தமான சூழல். இப்போது நீங்கள் இருக்கிற இந்த சூழலை கருத்தில் கொண்டு பார்க்கிற போது பாரதிய ஜனதா கட்சியால் எதையுமே சாதிக்க முடியாத ஒரு நிலை இப்போது ஏற்பட்டிருக்கிறது. இந்த 3.0 என்பது இந்த பதவியை ஏற்றதற்கு ஏற்காமலேயே இருந்திருக்கலாம், இது கிடைத்தும் எந்த பயனும் இல்லை என்கிற அந்த நிலைக்கு மோடியை கொண்டு போய் தள்ளி இருக்கிறது தான் இப்போது மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் பாரதிய ஜனதாவினுடைய சூழலை வைத்து உணர்த்துகிறது.
இப்போ ராஜ்யசபாவில் அந்த 86 சீட்டு, 105 சீட்டு இருந்தாங்க. இப்போ 86 சீட்டு. ஜெகன்மோகன் ரெட்டி இனி ஆதரவு தர மாட்டார், பட்நாயக் ஆதரவு தர மாட்டாங்க, அதிமுகவும் தரமாட்டாங்க. இதெல்லாம் கடந்த காலத்தில் ஆதரவு தெரிவித்ததன் மூலமாகத்தான் சிஏஏ சட்டம், காஷ்மீர், இப்போ கூட சமீபத்தில் அந்த 3 பயங்கர சட்டங்கள், ஆங்கிலத்தில் இருந்ததை சமஸ்கிருதத்தில் மாற்றி குற்றவியல் சட்டத்தையே மாற்றக்கூடிய நிலை, இது எல்லாமே லோக்சபாவிலும் ராஜ்யசபாவிலும் ஆதரவு இருந்ததால் கிடைத்தது. இப்போ இந்த முக்கியமான இந்த 3 கட்சிகள் ஆதரவளிக்காத பட்சத்தில் ராஜ்யசபாவில் அவ்வளவு எளிதாக இவர்கள் விரும்புகின்ற அந்த எதேச்சதிகார சட்டங்களை எல்லாம் நிறைவேற்ற முடியாது, அப்படிதானே?
எதேச்சதிகார சட்டங்களை நிறைவேற்ற முடியாது என்பது மட்டுமல்ல, இனி எதிர்கட்சிகளினுடைய துணை கொண்டு மட்டும்தான் எந்த சட்டத்தையும் நீங்கள் நிறைவேற்ற முடியும். எதிர்கட்சிகளுடைய துணை இல்லாமல் எந்த சட்டத்தையுமே நீங்கள் நிறைவேற்றவே முடியாது. அதுல நம்ம அதிமுக குறித்து பேசணும், நவீன் பட்நாயக் குறித்து பேசணும், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் குறித்தும் பேசியாக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே ஒரு த்ரெட்டனை ஒண்ணு கொடுத்தாரு. அதாவது புள்ள பூச்சியெல்லாம் மிரட்டுற நிலைமைக்கு மோடி வந்துட்டாருன்னு சொல்றது மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டியும் ஒரு மிரட்டலை கொடுத்தார். நாம் அது குறித்து ஜீவா டுடேவிலேயே பேசணும் என்று நினைக்கிறேன். ஜெகன்மோகன் ரெட்டியை பார்த்து பாரதிய ஜனதா கட்சி பயப்படுகிற ஒரு சூழல் வந்திருக்கிறது. அவர் என்ன சொன்னாரு, எங்களுக்கு பெரும்பான்மை இல்ல, எங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமாக இல்ல அப்படின்னு நினைக்கிறாங்க பாரதிய ஜனதாவுல. நீங்க சந்திரபாபு நாயுடு சொன்னது மாதிரி எல்லாம் செய்யலாம்னு நீங்க நினைச்ச அரசியல்ல ஈடுபட்டீங்கன்னா ராஜ்யசபாவில் எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு தேவை என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நாங்கள் ஆதரவு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம்னு சொன்னார். இப்போ ஒய்எஸ்ஆர் காங்கிரசினுடைய ஆதரவை நீங்க வாங்கிக்கிறதா இருந்தா சந்திரபாபு நாயுடு உங்களுக்கு எந்த விதமான ஒத்துழைப்பையும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி வெளியேறுவார். ஏன்னா சந்திரபாபு நாயுடு வைத்த எந்த கோரிக்கையும் பாரதிய ஜனதா ஏற்கல. ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கேட்டாரு, இதுவரைக்கும் வாய் திறக்கல. 1,00,000 கோடி ரூபாய் அமராவதி ப்ராஜெக்டுக்கு கேட்டாரு, இதுவரைக்கும் வாய் திறக்கல. அவர் கேட்ட போர்ட்போலியோவும் அமைச்சரவையில கொடுக்கல. அவர் சபாநாயகர் பொறுப்பு கேட்டார், அதையும் கொடுக்கல. இது எல்லாவற்றையும் அவர் பொறுத்து கொண்டிருப்பதற்கு ஒரே காரணம் என்னன்னா, கடந்த காலத்தில் பழிவாங்கப்பட்ட ஒய்எஸ்ஆர் காங்கிரசினுடைய நடவடிக்கை மூலமாக தனக்கு கட்சிக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு நெருக்கடி, அதன் மூலம் கண்ணீர் சிந்துகிற அளவுக்கு போனாரா இல்லையா சந்திரபாபு நாயுடு?
ஆமா ஆமா.
பத்திரிகையாளர்களிடத்திலேயே கண்ணீர் சிந்தினார். அது குறித்து என்னுடைய குடும்பத்தினர் எல்லாம் தாக்குதலுக்கு உள்ளாக்குகிறார்கள், அவர்களை ஒரு கருத்தியல் ரீதியாக மோதுவதற்கு நான் தயாராக இருந்தால் கூட தனி மனித தாக்குதல் நடத்துகிறார்கள் கண்ணீர் விடுகிற நிலைமைக்கு வந்தார். இந்த கண்ணீருக்கு பதில் கண்ணீர் சிந்து வைக்க வேண்டும் ஜெகன்மோகன் ரெட்டி என்பதுதான் அவருக்கு இருக்கிற இப்போது ஒரே அஜெண்டா. அதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சியை எல்லா வகையிலும் அரவணைத்து சார். மாநிலத்துல பாரதிய ஜனதாவுக்கு அவர் பங்களிப்பை பிரதிநிதித்துவத்தை தர வேண்டிய அவசியமே இல்லை சார். பவன் கல்யாண நீக்கிட்டாலும் அவருக்கு அறுதி பெரும்பான்மை இருக்கு. அப்ப எதற்காக இவ்வளவையும் அவர் செய்தார் என்று சொன்னால் தன்னுடைய அரசியல் எதிரியை பழி வாங்குவதற்காகத்தான். தன்னுடைய அரசியல் எதிரிக்கு தனக்கு ஏற்பட்ட நிலை மீண்டும் அவருக்கு ஏற்பட வேண்டும் என்று அவர் நினைத்த காரணத்தால் தான். இப்ப நீங்க ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் எதன் அடிப்படையில உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க? எதன் அடிப்படையில நீங்க அவங்க ஆதரவை கேட்பீங்க? ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஒரு டேர்ம் சொல்லுவாங்க, இடியை வச்சு மிரட்டுவேன்னு சந்திரபாபு நாயுடு சொல்றாரு, இடியை என் வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன்னு நீங்க சொன்னா நாங்க ஆதரவு கொடுக்குறோம்னு சொன்னா நீங்க அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்ப சந்திரபாபு நாயுடு சும்மா இருப்பாரா? நானும் வேணும் அவனும் வேணுமா, ரெண்டு பேரையும் நீங்க வச்சுக்கிட்டு அரசியல் செய்யறதுக்கு முயற்சி பண்றீங்களா, என்ன விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்லி வெளியேற மாட்டாரா? சந்திரபாபு நாயுடுக்கு தெரியாதா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் எத்தகைய அரசியல்? அதெல்லாம் தெரியாமலா இருக்கிறார் சந்திரபாபு. எனவே அதெல்லாம் அல்ல. இப்போது நிலைமை என்பது எதிர்கட்சிகள் 100 விழுக்காடு ஒத்துழைப்பு கொடுத்தால்தான் எந்த சட்டத்தையும் நிறைவேற்ற முடியும். குறைந்தபட்சம் எதிர்கட்சியில் நிலை இருக்கக்கூடிய வேறு ஏதாவது ஒரு சிறிய கட்சி ஆதரவு. இப்ப திமுகவுக்கு 10 மாநிலங்களவை உறுப்பினர்கள் இருக்காங்க. 10 பேருடைய ஆதரவை பாரதிய ஜனதாவினுடைய சட்ட மசோதாவுக்கு கொடுத்துருவாரா திமுகவினுடைய தலைவர்? எந்த கட்டத்திலும் தர மாட்டார். காங்கிரஸ் கூட கொடுக்கலாம், ஆனா திமுக எந்த கட்டத்திலும் தராது. வேறு யாரு கொடுப்பா? ஆம் ஆத்மி கட்சி கொடுப்பாங்களா? நிச்சயமாக தரமாட்டார்கள். வேறு யாரிடமிருந்து நீங்கள் ஆதரவை பெறப்போகிறீர்கள்? எனவே முழுமையான எதிர்கட்சிகள்,
அதிமுகவே தராது. அதிமுகவே இப்போ உள்ள நிலைமைக்கு தரமாட்டாங்கன்னு தான் அப்படி ஒரு
அதைத்தான் நம்ம சொன்னோமே, எடப்பாடி பழனிசாமிக்கு எப்போது அந்த உணர்வு வந்து விட்டது, சிறுபான்மை மக்களினுடைய வாக்குகளை இப்போது கூட பெற முடியவில்லையே என்கிற அந்த ஏக்க பெருமூச்சு வந்துருச்சே.
அப்ப அந்த சூழல் அவருக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா நிச்சயமாக இனிமேல் நாம் இந்த வேலையை செய்யக்கூடாது என்றுதானே அவர் நினைக்கிறார். அப்படி அவர் நினைக்கிற ஒரே காரணத்தால் தானே அவர் குறித்த அந்த கருத்து என்பது பொதுவான தன்னுடைய கட்சியினுடைய கலந்தாய்வு கூட்டத்தில் வெளிப்பட்டிருக்கிறது. அவர் சொல்லி இருக்கிறாரே, சொல்லிய செய்திகள் தானே நேற்றிலிருந்து வந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் ஒரு முறை பாரதிய ஜனதாவோடு கூட்டில்லை என்று சொல்லியிருக்கிறார். அதில் எந்த அளவுக்கு அவர் நம்பகத்தன்மையோடு இருக்க போகிறார் என்பது வேறு செய்தி. ஆனால் இப்போது இருக்கிற அவருடைய மனநிலை பாரதிய ஜனதாவோடு போகக்கூடாது என்பதுதான். அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறவர் எதற்காக இப்போது தர வேண்டும் ஆதரவை? இன்னொன்று, ஓ பன்னீர்செல்வத்தை சேர்த்துக் கொண்டு அண்ணாமலை பேசிய செய்திகளை எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவ்வளவு எளிதாக மறந்து விடுவாரா? ஓ பன்னீர்செல்வத்தை வைத்துக் கொண்டு பாரதிய ஜனதா கட்சி காட்டிய ஆட்டங்களை எல்லாம் அவ்வளவு எளிதாக எடப்பாடி பழனிசாமி மறந்து விடுவாரா? எனவே அதற்கெல்லாம் கிஞ்சித்தும் வாய்ப்புகள் இல்லை. எனவே எதிர்கட்சிகளுடைய முழு ஒத்துழைப்பு இல்லாமல் இனி எந்த கட்டத்திலும் பாரதிய ஜனதா கட்சியால் எந்த மசோதாவையும் நிறைவேற்ற முடியாது.
எமர்ஜென்சி குறித்து மோடி பேசுகிறார். உண்மையில் ஒரு அரசியல் நெருக்கடி ராஜ்யசபா, லோக்சபா ரெண்டுலேயும் எமர்ஜென்சி மோடிக்கு தான் இருக்குது. அப்படி ஒரு நெருக்கடியான சூழலுக்கு வந்துட்டார். இவர் பொத்தாம் பொதுவாக எமர்ஜென்சி என்று பேசுகிறார். அது மாதிரி எந்த இப்போ அவர் கூட்டணி கட்சிகள் இருக்குது, அதை தாண்டி அவருக்கு எதிர்கட்சிகளாக இல்லாத கட்சிகளான பட்நாயக்கும் ஜெகன்மோகன் ரெட்டியும் அவரை ஆதரிக்க முடியாத, ஆதரிக்கக்கூடாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க. பாஜகவின் கைப்பாவை என்று தமிழ்நாட்டில் விமர்சிக்கப்படுகின்ற இபிஎஸ் கூட வேறு வழி இல்லாமல் ஒரு தோற்றத்திற்காவது நான் பாஜக எதிர்ப்பாளர் என்று காட்டிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி வரும்னு எதிர்பார்க்கலாம். ஆனால் அந்த நியமன எம்பிகள் மாதிரி வர்றதெல்லாம் பாஜகவுக்கு சாதகமாக்கி நிரப்பிட மாட்டாங்களா? அந்த ilaiyaraja, சச்சின் டெண்டுல்கர் மாதிரி இந்த நியமன, இந்த குடியரசுத் தலைவர் நியமிக்கிற மாதிரி பதவிகள்லாம் இருக்கா? அதுக்கு இன்னும் காலம் இருக்கா? அந்த மாதிரி பதவிகள் வச்சுருப்பாங்கல்ல, அதையெல்லாம் பாஜக தங்களுக்கான ஆளாக நிரப்பிட மாட்டாங்களா?
அதை பாஜக நிரப்பிக் கொண்டாலும் இப்போது 3 இடங்களை நிரப்பிட முடியும்.
ம்
அந்த 3 இடங்களில் எந்த வகையில் நீங்கள் அறுதி பெரும்பான்மையை பெற்றுவிடப் போகிறீர்கள்?
ம்
அறுதி பெரும்பான்மை பெறுவதற்கான இடங்களே உங்களுக்கு கிடைக்கப் போவதில்லை, அந்த 3 இடங்களை இட்டு நிரப்பினால் கூட. இன்னொன்று, அந்த 3 எம்பிக்களும் நாடாளுமன்றத்துக்கு உங்களுக்கு மசோதாக்கள் நிறைவேற்றப்படுகிற போதெல்லாம் வந்து விடுவார்களா? யதார்த்தத்தை பேசுவோம்.
ம்
ஒவ்வொரு முறையும் நீங்கள் சட்ட மசோதாக்களை கொண்டு வருகிற போது ilaiyaraja வந்து உட்கார்ந்திருப்பாரா? சச்சின் டெண்டுல்கர் வந்து உட்கார்ந்திருப்பாரா உங்களுக்காக? எம்பி பதவியை வாங்கினதோட சரி, அவங்க எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க யாரும் நாடாளுமன்றத்துக்கு வந்து தங்களுடைய வருகை பதிவேட்டில் கையொப்பமிட்டு வருகையை பதிவு செய்பவர்கள் அல்ல. அவர்களுக்கு அதற்கான தேவையும் கிடையாது. நீங்கள் தான் தேடி போய் அந்த பதவியை கொடுத்தீர்கள்.
ஆமாம்
அவர்கள் வந்து கேட்டு பெறவில்லை. அவர்கள் மக்களுக்கு சேவை செய்வதற்காகவா வந்தார்கள்? அவர்களுடைய தொகுதி பங்கீட்டு நிதியிலிருந்து, அவர்களுக்கு கிடைக்கப்பெறுகிற ஆண்டு நிதியிலிருந்து தன் நீர்த்தேக்க தொட்டிகள் கட்டி கொடுக்க வேண்டும் என்றா வந்தார்கள்? ilaiyaraja MP பதவி எதற்காக வாங்கினார்? அவருடைய இயர்லி பட்ஜெட்ல இருந்து கொண்டு வந்து அயனாவரத்துல ரோடு போட்டு கொடுக்கறதுக்காக வந்தாரு. அதெல்லாம் அவருக்கு வேலை இல்லை. நீங்க ஹானரரி போஸ்டிங்கா கொடுத்தீங்க, அவங்க ஹானரரி பொசிஷனா அதை வாங்கிக்கிட்டாங்க.
ஆமாம்.
அவர்களெல்லாம் சட்ட மசோதாவுக்கு ஆதரவாக வந்தெல்லாம் வாக்களிக்க மாட்டார்கள். ஒருவேளை நெருக்கடி தாழாமல் நீங்கள் அழைத்தால் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதே தவிர யதார்த்தமான சூழலில் அவர்கள் வருவதற்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
நீங்கள் வந்து டிபேட் வந்து ஸ்டார்ட் பண்ணும் போதே ஃபெயிலியர் ஆயிருப்பீங்க.
அப்ப வந்து அவங்களால சக்சஸ் பண்ணவே முடியாது. நீங்க எப்ப வந்து விவாதத்துக்கு எடுத்து வரீங்களோ, விவாதத்துக்கு எடுத்து வருகிற போதே உங்களுக்கு ஃபெயிலியர் தானே. அப்ப அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்க நகர்த்தும் போது தானே இந்த ஆதரவுகள் எல்லாம் தேவைப்படும். அப்படியே நியமன உறுப்பினர்கள் இருந்தாலும் 3 நியமன உறுப்பினர்கள் தான் இப்போது புதிதாக நியமிக்கப்பட வேண்டிய இடத்துக்கு இருக்கிறார்கள். அந்த 3 நியமன உறுப்பினர்களும் எந்த வகையிலும் பயன் தர மாட்டார்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு என்றுதான் நான் இப்போது இருக்கிற எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்க்கிறேன்.
இன்றைய நிலையில் 2 சபையிலும் அவர்கள் தனிப்பெரும்பான்மை இல்லை. ராஜ்யசபாவிலும் எண்ணிக்கை இழக்கிறார்கள். நீங்கள் சொன்னது மாதிரி மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் 3 மாநில தேர்தல்கள் இனி அடுத்தடுத்து வர இருக்கிறது. அதில் மகாராஷ்டிரா கடுமையான பாஜக எதிர்ப்பு மனநிலையில் சிவசேனா, சரத்பவார் எல்லாரும் இருக்கிறாங்க. மம்தா வேற போய் 2 நாளைக்கு முன்னாடி சரத்பவாரை சந்திச்சாங்க. மம்தா நேரடியாக போய் சரத்பவாரெல்லாம் சந்திச்சு வந்தாங்க. அதாவது ஒரு அலைன்ஸு கான்க்ரீட்டாக இருக்கும்னு காண்பித்திருக்க கூட இருக்கலாம். மம்தா வந்து 2 நாளைக்கு முன்னாடி போய் சரத்பவாரை போய் சந்திச்சுட்டு வந்தாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கிற நிலையில் நீங்கள் சொல்வது போல் உண்மையான நெருக்கடி எமர்ஜென்சி மோடிக்கு தான் இருக்குது 2 அவையிலும் அப்படிங்கிறத தரவுகளுடன் ஆதாரங்களுடன் உங்களுடைய அரசியல் பார்வையிடும் சேர்த்து யதார்த்த அரசியலும் கலந்து நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு முன் வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.